Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். Kolkata rg kar medical college மருத்துவமனையில் கடந்த ஆண்டு ஒரு கொடூரனால் பாலியல் தொந்தரவு செய்யப்பட்டு உயிரிழக்கப்பட்ட ஒரு மருத்துவக் கல்லூரி மரு பயிற்சி மருத்துவர், பெண் மருத்துவருடைய அந்த இறப்பு வந்து இந்தியாவையே அப்படி அலற வச்சிச்சு. உலகத்தையே இந்த வழக்கை என்ன முடிவுங்கிறத எதிர்பார்க்க வச்சிச்சு. கொடூரமான முறையில் அந்த பயிற்சி மருத்துவரை தன்னுடைய காம களியாட்டங்களுக்கு ஆளாக்கிய அந்த கொடூரன் வந்து மிக கடுமையாக தண்டிக்கப்படணுங்கிற நிலையில் இன்று அவனுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. அந்த தீர்ப்பு பற்றி பலரும் பலவிதமான தங்களுடைய கருத்துக்களையெல்லாம் சிலர் வந்து கோபமாகவும் ஆவேசமாகவும் இவனுக்கு இதெல்லாம் பத்தாது, இப்படி வந்திருக்கணும்னு சொல்லி பலரும் பல மாதிரி கருத்துக்களை சொல்கிறாங்க. இந்த வழக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க உள்ள பயிற்சி மருத்துவர்களும் மற்ற எல்லா மருத்துவர்களும் வந்து ஒன்று கூடி பல கட்டங்களாக போராடினாங்க. அப்படி போராடிய இந்த வழக்கில் கிடைச்ச தீர்ப்பு என்ன, இந்த வழக்குடைய உண்மை நிலை என்னங்கிறத ஒரு சில நிமிடங்கள் நீங்கள் இதை கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் வந்து உள்ளத்து உள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போவோம். கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மெடிக்கல் காலேஜ் மருத்துவமனையில் ஒரு பெண் மருத்துவர், முப்பத்தி ஒரு வயது உள்ள ஒரு பெண் மருத்துவர் என்ன பண்ணுறாங்க, அவங்க படிப்பு கோர்ஸ் முடிஞ்சு ட்ரைனிங்கில் இருக்கிறாங்க பயிற்சி மருத்துவராக. அப்படி பயிற்சி மருத்துவராக இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சில நேரங்களில் ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து பணிகளை கொடுப்பாங்க. அப்படி ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து பணிகளை செய்த அந்த மருத்துவர் வந்து சரியாக உறக்கம் கூட உறங்க கூட இல்லாத நிலையில் பணி செய்துட்டு ஒரு ஹாலில் படுத்திருக்கிறப்ப அங்கே நுழைஞ்ச ஒரு காம கொடூரன் அந்த மருத்துவரை வந்து பாலியல் பலாத்காரம் மிக கடுமையான முறையில் செய்து அவங்கள வந்து கொலை செஞ்சிருக்கிறான். இது எப்போ தெரிய வருது? அந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில் ஒம்பது மணிக்கு அங்கே உள்ள அந்த வார்டு பொறுப்புதாரி சௌமித்ரா ராய் அப்படிங்கிறவங்க ரவுண்ட்ஸ் வர்றாங்க. அப்போ தான் அந்த பெண் உடலை பார்க்குறாங்க. யாரோ ஒரு பொண்ணு படுத்திருக்க மாதிரி இருக்கேன்னு நினச்சி கிட்டே போய் பார்க்குறாங்க, உயிர் இல்லை. அதிர்ச்சி ஆயிறாங்க. அவங்க தான் முத முத அந்த பெண்ணை உயிரற்ற சடலமாக பார்த்தவங்க. பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்து ஒரு பத்து நிமிஷத்தில் ஒம்பது நாற்பதுக்கெல்லாம் அங்கே உள்ள அந்த மெடிக்கல் காலேஜ் காம்பவுண்டில் உள்ள ஒரு காவல்துறை அலுவலகத்தில் உள்ள assistant sub inspector A S I Biswajit Singh குண்டுங்கிறவருக்கு அறிவிக்கிறாங்க. உடனே அவர் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. பத்து பத்துக்கெல்லாம் அவர் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. அவர் வந்ததோடு மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாரு, அந்த தலா போலீஸ் ஸ்டேஷன்லையும் அவர் புகார் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு.
ரொம்ப வேகமாக ப்ராசஸ் நடக்கிறப்ப அந்த பத்து பத்துக்கெல்லாம் அந்த ஜெனரல் டைரி என்ட்ரிங்கிறது அந்த தலா போலீஸ் ஸ்டேஷனில் என்ட்ரி பண்ணுறாங்க. அதோடைய என்ட்ரி நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஆனால் எஃப்ஐஆர் அது வரைக்கும் போடலை. அந்த இரவு தான் எஃப்ஐஆர் போடுறாங்க. அது ஏங்கிற சில விவரங்களையும் நான் சொல்கிறேன். இப்படி பத்து முப்பதுக்கு சம்பவத்து இடத்துக்கு வந்த தலா ஸ்டேஷன் அதிகாரிகள் வந்து நேராக ஸ்பாட்டில் வந்து ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தடயங்களை ஆய்வு பண்ணுறாங்க, அதெல்லாம் சேகரிக்கிறாங்க. இப்போ பத்து ஐம்பத்தி ரெண்டுக்கு அந்த உயிரிழந்த பயிற்சி மருத்துவருடைய பெற்றோருக்கு தகவல் சொல்லப்படுது தொலைபேசி வழியாக. அப்போ தொலைபேசி வழியாக சொல்கிறவங்க வந்து அவங்க யாருங்கிறத தெளிவாக தெரிவிக்காமல் அவங்க வந்து அங்கே வந்து மெடிக்கல் காலேஜில் உள்ள ஸ்டாஃபா, டாக்டரா அல்லது காவல்துறை தரப்பாங்கிற எந்த தகவலையும் சொல்லாமல் ஒரு குழம்பிய மாதிரி ஒரு சூழ்நிலை சொல்கிறது அந்த பெற்றோருக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுது. அலறி துடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த பெற்றோர் வந்து அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் பதினொன்று முப்பது டு பன்னெண்டு மணிக்குள்ள டிசிபி அபிஷேக் குப்தாங்கிறவர் சம்பவ இடத்துக்கு வந்துடுறாரு. இது என்ன ஒரு விசேஷம்னா, இந்த கேஸ் நடந்து ஒரு மணி நேரம் என்ன மாதிரி ஒரு டிசிபி அங்கே வராருங்கிறப்ப இது ஒரு ஒரு ஸ்பெஷல் கேஸுங்கிற மாதிரி அங்கே ஒரு பரபரப்பு உண்டாயிடுது. இதுக்கிடையில் அங்கே உள்ள பயிற்சி மாணவர்கள், டாக்டர் மாணவர்கள், டாக்டர்கள் எல்லாம் பண்ணிட்டாங்க, ஒரு கொதி நிலைக்கு எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உங்க அந்த எல்லா டிபார்ட்மெண்ட், காவல்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து புலனாய்வுத்துறையிலேருந்து எல்லா நிபுணர்களுமே அந்த ஸ்பாட்டுக்கு வந்து பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கெல்லாம் வந்துடுறாங்க. அந்த கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறாங்க, ஃபுட் பிரிண்ட் எடுக்கிறாங்க, தடயங்களை சேகரிக்கிறாங்க. ஏன்னா ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அந்த குற்றம் நடந்த இடத்துல வந்து ஒரு பேனா கிடக்கலாம், ஒரு பேனா மூடி கிடக்கலாம், ஒரு தலைமுடி கிடக்கலாம், ஏதோ ஒரு ஒரு வாட்சி கலண்டு விழுந்திருக்கலாம், ஒரு துணி கிழிஞ்சு கிடந்திருக்கலாம், எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, ரத்த கரைகள் இருக்கலாம், அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கம்ப்ளீட்டாக கலெக்ட் பண்ணுவாங்க, வீடியோ எடுப்பாங்க. இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுறாங்க, ஒன்று ஒன்று பத்துக்கெல்லாம் பேரண்ட்ஸ் வந்துடுறாங்க. வந்தவொடனே கதறி அழுது துடிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த மருத்துவக் கல்லூரியில் வந்து பிரின்சிபலாக இருந்த சந்தீப் கோஷுங்கிறவர் என்ன பண்ணுறாரு, இது ஒரு தற்கொலைங்கிற மாதிரி ஒரு செய்திகளை வந்து அப்படி சாதாரணமாக கொண்டு போகிறாரு. இது பெற்றோருக்கு வந்து பெரிய கோபத்தை உண்டாக்குது. இல்லை, இது தற்கொலை இல்லை, என் தற்கொலை செய்து கொள்ள அளவுக்கு என் பொண்ணு வந்து கோழையாளர் இல்லை, இது ஏதோ ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டு என் பொண்ணு இறந்துருக்காங்க, இதில் விசாரிக்கணும்னு சொல்லி கதறிட்டு சொல்கிறாங்க. இது மேஜிஸ்ட்ரேட்டும் வந்து விசாரிக்கணுங்கிறாங்க.
உடனே மாஜிஸ்ட்ரேட் அவர்களும் அந்த குற்றம் நடந்த இடத்துக்கு வந்து முழுமையான தடயங்களில் வந்து ஆய்வு செய்து என்ன பண்ணுறாங்க, பிரேத பரிசோதனைக்கு அனுப்புகிறாங்க. தொடர்ந்து ப்ராசஸ் நடக்குது. இரவு ஆயிடுது அந்த பிரேத பரிசோதனை நடக்கிறப்ப. அந்த சமயத்தில் வந்து அந்த உயிரிழந்த பயிற்சி மருத்துவ டாக்டருடைய பேரண்ட்ஸு மட்டும் இல்லாமல் அந்த ஆஸ்பத்திரி மருத்துவர்கள், காவல்துறை தரப்பு, நீதித்துறை தரப்பு, தடய நிபுணர் தரப்புன்னு எல்லாருமே இருந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் முடிக்குது. முடித்த உடனே தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இது வந்து நிச்சயமாக தற்கொலை இல்லை, ஒரு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்கிற ஒரு ப்ரூஃப் நடந்த பிறகு இது எப்படி நடந்திருக்குங்கிற தேடலில் ஆய்வில் தான் இந்த குற்றவாளி சஞ்சய் ராய்ங்கிறவன் கைது செய்யப்படுறான். அந்த மருத்துவமனையில் இருந்த சிசிடிவி கேமராக்களில் இவன் நள்ளிரவில் வந்து அங்கே உள்ளே சென்றது, அந்த ஹாலுக்கு வந்தது, இதெல்லாம் பதிவான பிறகு இவன் அதிகாலையில் வேற ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிருக்கிறான். இவனை போய் பிடிச்சிட்டு வந்து விசாரிக்கிறாங்க, மறுக்கிறான். காவல்துறை தான் தெரியுமே, அவங்களோட முறையாக விசாரணை ஆரம்பித்தோடனே கடைசியில் அவன் தன் தந்த குற்றத்தை ஒத்துக்கிறான். அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த சஞ்சய் ராயை வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணுறதோடு என்ன பண்ணுறாங்க, இந்த கேஸை வந்து திசை திருப்புறதுக்கு முயற்சி பண்ண, இதில் உள்ள தடயங்களை வந்து சில அழிக்க முயற்சி பண்ணாருங்கிற ஒரு சந்தேகத்தின் பேரில் சந்தீப் கோஷுங்கிற அந்த பிரின்சிபலையும் அவங்க கைது பண்ணுறாங்க. இப்படி கைது பண்ணுறது யார் கைது பண்ணுறாங்க? அந்த கொல்கத்தா போலீஸ் கைது பண்ணி விசாரணை நடத்திட்டு இருக்கிறப்ப இதுக்குள்ளே அரசியல் புகுது. காரணம் வந்து கொல்கத்தாவில் வந்து திரிணாமுல் காங்கிரஸுடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப அதோட முதலமைச்சராக யார் இருக்காங்க? மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறாங்க, அங்கே உள்ள சில அரசியல்வாதிகள், சில முக்கியமானவங்க வந்து எங்களுக்கு வந்து இந்த காவல்துறை விசாரணையில் நம்பிக்கை இல்லை, இவங்க பிடிச்சிருக்கிற அந்த சஞ்சய் ராய் மட்டும் இருக்காது, இன்னும் ஆளுங்க நிறையா இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரை பிடிச்சிருக்காங்க, இன்னும் நிறைய ஆள் இருப்பாங்க, இது சரியாக விசாரிக்கணும்னா அது சிபிஐக்கு போகணும்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டம் நடந்த உடனே அந்த மாநில முதலமைச்சர் அவர்கள் மம்தா பானர்ஜி என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் எது யாரை வேணாலும் வச்சுங்கப்பா, நம்மளை ஆளை விடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து சிபிஐக்கு கொடுக்குறாங்க. சிபிஐ என்ன பண்ணுறது, அது விசாரிக்க ஆரம்பிக்குது. அப்படி விசாரணைக்கு ஆரம்பிக்கிறப்ப கிட்டத்தட்ட இருநூறு சாட்சிகள்கிட்ட விசாரிக்கிறாங்க. பெரும்பாலும் இது போன்ற ஒரு நிகழ்வுகள் என்ன பண்ணுவாங்க, யார் யாரெல்லாம் எந்த வகையில் ஒரு சாட்சி இருக்கோ அந்த சாட்சி சொல்லக்கூடிய அவர் தெரிவிக்கிறவர், அவருக்கு பக்கத்தில் இருந்தவர்னு சொல்லி அந்த சாட்சியோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகும்.
இவ்வளவு தீவிரமாக அந்த விசாரணை செய்யப்படுறதுக்கு என்ன காரணம்னா, இந்த பெண் மருத்துவர் வந்து செய்ய அவங்க பாதிக்கப்பட்ட அந்த விவரம் வந்து யாருக்குமே கேட்டால் மனசு தாங்காது, வாயினால் சொல்ல முடியாது. அப்படி அருவருக்கத்தக்க வகையில் அந்த பெண் மருத்துவரை வந்து பாலியல் பலாத்காரம் செய்து அவங்கள உயிர் இழக்க வச்சு, உயிரிழந்த பிறகு அவனுடைய அந்த மிருகத்தனமான சில நடவடிக்கையில் ஈடுபட்டாங்கிறதெல்லாம் கேட்டுட்டு குதிச்சு போயிட்டாங்க. அங்கே படிக்கக்கூடிய அந்த பயிற்சி மருத்துவர்களும் டாக்டர்களும் படிக்கிற டாக்டர்களும் பணி செய்கிற டாக்டர்களும் போராடினதோட மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா டாக்டர்களும் என்ன பண்ணிட்டாங்க, போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. இப்போ இதனுடைய விளைவாக என்ன பண்ணுச்சு, அந்த சிபிஐயும் விசாரணையை நிறைய டெவலப் பண்ணி இரநூறு பேர் வரைக்கும் விசாரணை கொண்டு வந்து அப்புறம் அதை அப்படியே நூற்றி ஐம்பது அப்புறம் நூறு தேவையில்லாத அளவு கழிச்சுக்கிட்டே வருவாங்க. கடைசி ஐம்பது அறுபது பேர்கிட்ட தெளிவாக விசாரணை பண்ணுறதுல அவங்க வர்ற முடிவு யார், சஞ்சய் ராய் குற்றவாளிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. இப்போ சஞ்சய் ராய் குற்றவாளிங்கிறப்ப என்ன பண்ணுறாங்க, இவன் சம்மந்தமாக கலெக்ட் பண்ண அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் பக்காவாக எல்லாத்தையும் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அந்த விசாரணை விபத்தெல்லாம் டாக்குமெண்ட்டாக போட்டு அந்த கோர்ட் கல்கத்தா கோர்ட்டில் சிபிஐ தாக்கல் பண்ணிட்டாங்க. இதையெல்லாம் ஆய்வு செய்த நீதிபதிகள் குழு என்ன பண்ணுறாங்க, ஜனவரி பதினெட்டாம் தேதி நாங்கள் தீர்ப்பு சொல்கிறாங்கிறாங்க. அந்த ஜனவரி ஜனவரி பதினெட்டாம் தேதி என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூடுது. ஏன்னா அந்த கோர்ட்டுக்கு வரப்போகிறான் அந்த சஞ்சய் ராய். சஞ்சய் ராயை கூட்டிகிட்டு வர்றதா போகிறான்னு தெரிஞ்சவொடனே மக்கள் அங்கே கூட்டிட்டாங்க. படிக்கிற மருத்துவர்கள், பயிற்சி பண்ணுற மருத்துவர்கள், சர்வீஸில் இருக்கும் போதும் ஏகப்பட்ட கூட்டம் கூடி எல்லாம் அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி நிற்கிறாங்க. இந்த காவல்துறை மட்டும் கொஞ்சம் அசால்ட்டாக சஞ்சய் ராயை விட்டுருந்தா அவனை அங்கேயே என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு வழி பண்ணியிருப்பாங்க. இந்த பப்ளிக்கு அவ்வளோ பெரிய கொதிநிலை இருந்ததை உணர்ந்துக்கிட்ட அந்த காவல்துறை என்ன பண்ணுது, அப்படியே அவனை சேஃப்கார்டாக அப்படியே அரண் மாதிரி அரைச்சி கொண்டு போயிட்டு கோர்ட்டில் அவனை போய் நிறுத்துறாங்க. கோர்ட்டில் நிறுத்துறப்ப அவன் என்ன பண்ணுறான் பாருங்க, கடைசி நிமிஷத்தில் அவன் ஒரு புது யுக்தியை எடுக்கிறான். எடுத்துக்கிட்டா ஒரு பெரிய சவுண்டு கொடுக்குறான். என்ன சவுண்டு இது? வந்து நான் இந்த குற்றம் செய்யவே இல்லை, நான் அப்பாவி, என்ன வேணும்னு இதில் வந்து சிக்க வச்சுட்டாங்க, என்ன பொய்யா சிக்க வச்சுட்டாங்க, நான் இந்த குற்றத்தை செஞ்சிருந்தேன்னா நான் கழுத்தில் அணிஞ்சிருக்கேன் பாருங்க அந்த ருத்ராட்ச மாலை, அந்த மாலை வந்து அறுந்துபட்டிருக்கும். நான் ஒரு பெண்ணை வந்து பலாத்காரம் பண்ணி உயிர் சேதம் பண்ணுற அளவுக்கு நான் ஈடுபட்டிருந்தேன்னா அது என்ன பண்ணியிருக்கோம், என்னோட போராடுறப்ப அந்த ருத்ராட்ச மாலையாவது அறுந்திருக்காதா என்ன, அது கூட அருளையே, நான் இல்லை, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இதில் வந்து உண்மையான குற்றவாளியாக தப்பிக்க விட்டுருக்காங்க, அதில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கூட இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு குண்டை போடுறான்.
உடனே அந்த நீதிபதி அவர்களே வந்து எதிர்பார்க்காத ஒரு ரிப்போர்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி குழம்பக்கூடிய சூழ்நிலையில் அந்த சிபிஐ தரப்பு தெளிவாக சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, இவன் திசை திருப்புறான், தீர்ப்பு நேரத்தில் புது வித்தியாசமான செய்தியை சொல்லி திசை திருப்புறான், இவன் ஒருத்தன் தான் குற்றவாளி, அதற்கான நிறைய நாங்கள் தரவுகளை வந்து ஆராய்ஞ்சிட்டோம்னு சொல்லி அதற்கான தரவுகளை வந்து அவங்க எடுத்து சொன்ன பிறகு மாண்புமிகு நீதிபதி அவர்கள் வந்து இல்லை, இவன் தான் குற்றவாளிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்போ எந்த மாதிரி முடிவுக்கு வர்றாங்கன்னா, குற்றப்பிரிவு அறுபத்தி நாலு, அறுபத்தி ஆறு, நூற்றி மூணு உட்பிரிவு ஒன்று போன்ற அந்த குற்றப்பிரிவுகளில் இவன் வந்து இந்த குற்றவாளிங்கிறத முடிவு செஞ்சுட்டு இவனுக்கு என்ன தண்டனைங்கிறத வந்து நான் ஒரு நாள் விட்டு இருபது ஒன்றில் அறிவிக்கிறேன்னு சொல்லி அன்னைக்கு அறிவிக்கிறாங்க. அந்த இருபது ஒன்று அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கடைசியாக இந்த குற்றவாளிகிட்டையும் நாங்கள் வந்து சில வாக்குமூலங்களை கேட்போம், அவர் சொல்ல நினைக்கிறத சொல்லலாம்னு சொல்லிட்டாரு. இப்படிப்பட்ட நிலையில் இந்த தீர்ப்பை கேட்ட உடனேயே என்ன பண்ணுறாங்க, அந்த விக்டிம் தரப்பு பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவருடைய தாயார் வந்து கடும் கோபமாயிட்டே சொல்கிறாங்க, இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன், இவனை குற்றவாளின்னு சொன்ன அந்த நீதிபதியோட தீர்ப்பை நான் வரவேற்கிறேன், ஆனால் இவன் மட்டும் குற்றவாளி இல்லை, இவனுக்கு பின்னாடி இன்னும் வேறு சிலர் இருக்கிறாங்க, அவங்களையும் கண்டுபிடிக்கணும், இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து மிக கடுமையாக இருக்கணும், இவனுக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கணும், அந்த குற்றவாளிகளையும் கண்டுபிடிச்சி கடுமையாக தண்டனை கொடுக்கணும், அது வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம் தூங்க மாட்டோம்னு சொல்லி அந்த அம்மா கதறாங்க. அதே போல் அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு பார்த்தீங்களா, சிபிஐ விசாரிச்சாங்கல்ல, அந்த சிபிஐ விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லைங்க, அவங்க வந்து ஒழுங்காக விசாரிச்சாங்களா, என்னத்தை விசாரிச்சாங்க, இவ்வளோ நாளாக என்கிட்ட வந்து ரெண்டு தரம் தான் வந்து கேட்டாங்க சில விவரங்கள், அவங்க மட்டும் ஒழுங்காக அவங்க விசாரிச்சிருந்தாங்கன்னா இவனுக்கு பின்னாடி இருக்க மற்ற ஆளெல்லாம் இது வரைக்கும் பிடிச்சிருக்கலாம். என் மகன் கழுத்தில் வந்து கடித்த பல்லுடைய தழு தழும்பு இருந்துச்சு, அந்த பல் தடம் பதிஞ்சிருந்துச்சு, ஸ்வாப் டெஸ்ட்டுக்கு சாம்பிள் எடுக்கவே இல்லை, இதில் வேற யாரோ ஒரு பெரிய ஆளுடைய தொடர்பு இருக்குது, அவரை காப்பாற்றுறதுக்கு இவனை மட்டும் குற்றவாளின்னு அவங்க ப்ரூவ் பண்ணுறாங்க, நாங்கள் விட மாட்டோம்னு சொல்லி அவரும் கதற ஆரம்பிச்சிட்டாரு. இப்படிலாம் பேசுகிறப்ப தான் இதில் ஒரு அரசியல் ட்விஸ்ட்டு மறுபடியும் வருது. அந்த கேஎம்சி லீடர், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட சார்ந்த அந்த லீடர் குணால் கோஷுங்கிறவர் சொல்கிறாரு, நாங்கள் பிடிச்ச ஒரே நாளில் தான் ஆளை கண்டுபிடிச்சிட்டோம்ல, சஞ்சய் ராய் தான் குற்றவாளின்னு சொல்லி.
எங்கள் பேச்சை நம்ப மாட்டேன்னு இல்லைப்பா, இப்போ இவ்வளோ நாள் இத்தனை மாதம் விசாரித்தோம் சிபிஐ இதைத்தானே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி அவர் வெளியிட, உடனே அதுக்கு மதிப்பு தெரிவித்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய தலைவி பிருந்தா காரத் அவர்கள் வந்து சஞ்சய் ராய் இவன் குற்றவாளி தான், இதை நம்ம வந்து மறுக்கலை, நீங்கள் போலீஸும் அவனை தான் சொன்னீங்க, சிபிஐயும் அவனை தான் சொல்கிறாங்க, ஆனால் இவருக்கு பின்னாடி உள்ள குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிக்கணும், அது வரைக்கும் நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லி அந்த அம்மா சொல்ல, இப்படி வாதங்கள்லாம் ஈடுபட்ட நிலையில் இவருக்கு வந்து இருபது ஜனவரி இருபதாம் தேதி வந்து மாண்புமிகு நீதிபதி அவர்கள் வந்து தண்டனை அறிவிக்கிறாங்க. அந்த தண்டனை அறிவிக்கிறது தான் இவனுக்கு வந்து என்னவா இருக்கும் அப்படின்ட்டு பலரும் பல மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆனால் நீதிபதி அவர்கள் வழங்கிய தண்டனைங்கிறது வந்து அவனுக்கு ஆயுள் தண்டனையும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. நீதிபதி சொன்னதை வந்து யாரும் நீதிபதியையோ அல்லது நீதித்துறையோ விமர்சனம் பண்ணி பேசக்கூடாது. ஆனால் அதே சமயம் அது பற்றிய அந்த மக்களுடைய கருத்துக்களை வந்து அவங்க வெளியிடுறதுல வந்து எந்த விதமான தடையும் இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலையில் இதை வந்து ரொம்ப பேர் மனம் குமுறி அவங்களுடைய வருத்தத்தையும் வேதனையும் தெரியப்படுத்தினாங்க. இந்த பெற்றோர் தரப்பு என்ன சொன்னாங்க, இது இவனுக்கு தண்டனை போதாது, இவனுக்கு கடுமையான மரண தண்டனையை கொடுத்துருக்கணும், இவனோட சேர்ந்தவனே கண்டுபிடிச்சு அதுக்காக செஞ்சுருக்கணும், நாங்கள் இதை வந்து மேல்முறையீட்டுக்கு போவோங்கிற அவங்களுடைய அந்த ஆவேசத்தையும் வருத்தத்தையும் எடுத்து வச்சாங்க. பொதுமக்களும் மருத்துவ பயிற்சி டாக்டர்களும் மற்ற டாக்டர்களும் என்ன சொன்னாங்க, நாங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் வேற, இவனுக்கு வந்து மிக கடுமையான தண்டனை இருக்கணும், அந்த தண்டனை வந்து பார்த்துட்டு இனி இது மாதிரி வேலையை எவனுமே செய்யாத அளவுக்கு பயம் வந்திருக்கணும் அப்படின்னு ஒரு சிலரும், இன்னும் ஒரு சிலர் வந்து நம்ம நாலு சுவர்களுக்குள்ளே கொடுக்கக்கூடிய அந்த மிருதுவான தண்டனை வந்து இவனையும் திருத்துறதில்லை, மற்றவங்களையும் ஒரு திருத்துறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. உலகத்தில் அரபு நாடுகள் செய்கிற மாதிரி இது போன்ற குற்றவாளிகளுக்கு வந்து பகிரங்கமான முறையில் பலரும் பார்க்கக்கூடிய வகையில் தண்டனையை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சிலரும், இன்னும் ஒரு சிலர் வந்து அரபு நாடுகளை போல இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து பகிரங்கமாக இருக்கணும், முதல்ல இவனுடைய பகிரங்கமாக மக்கள் மத்தியில் வச்சு இவனுடைய ஆணுறுப்பை வெட்டணும், ஒவ்வொரு உடல் பாகங்களையா சித்திரவதை செய்து சேதப்படுத்தி இவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும். அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் தான் நாம் இந்த மாதிரி குற்றம் செஞ்சோம்னா இனிமேல் நமக்கு இந்த மாதிரி தானே தண்டனை கிடைக்குங்கிற பயம் வந்து எவனுமே செய்ய மாட்டான். அதனால தான் அரபு நாடுகள் எல்லாம் இந்த மாதிரி குற்றங்கள்லாம் ரொம்ப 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 கம்மியாயிருச்சு. உதாரணமாக வந்து துபாய், சவுதி போன்ற நாடுகளெல்லாம் மிகப்பெரிய கடைகள், நகைக்கடைகள், மால்கள், ஜவுளி கடைகள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் வந்து ரோலிங் ஷட்டர் இரும்பு கதவே போடலை, கண்ணாடி கதவை போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு திருடன் வருவான், திருடுவாங்கிற பயமே இல்லை.
நம்ம நாட்டில் என்ன நிலைமை? சில வருடங்களுக்கு முன்னாடி திருச்சியில் மிகப்பெரிய ஒரு நகைக்கடையில் சேஃப்டியாக இருந்த ஒரு பெரிய செவரையே குடஞ்சிக்கிட்டு உள்ளே போயிட்டு அந்த நகைக்கடையில் நகையில கொள்ளையடிச்சிட்டு போன செய்தியை நம்ம பார்த்தோம். நம்ம தமிழ்நாடு போலீஸ் வந்து ரொம்ப திறமையான போலீஸை கண்டு எப்படியோ சிரமப்பட்டு அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ இந்த அரபு நாடுகளில் என்ன இருக்குது? செவரே கிடையாது, கண்ணாடி தான் கதவு. ஒருத்தன் கொள்ளையடிக்கணும்னு நினச்சா ஒரு சின்ன டேபிள் வெயிட்டு போதும், அதை எடுத்து அடித்தா கண்ணாடி உடஞ்சி போயிடும், உள்ளே உள்ளதை அள்ளிட்டு போயிடலாம். ஆனால் எவனாச்சும் கை வைக்கிறானா, கை வச்சா தலை போயிருங்கிற பயம் இருக்கிறதுனால எவனும் கை வைக்கிறதும் இல்லை, அங்கே த குற்றங்கள் நடக்கிறதும் இல்லை. அது போன்ற கடுமையான தண்டனை இருக்கணும்னா இப்படி இவர்களுக்கு வந்து பகிரங்கமாக தண்டிக்கணுங்கிற பரவலான கருத்து இன்னைக்கு பேசப்படுற சூழ்நிலை வந்துருச்சு. இந்த மேல்முறையீட்டு போன பிறகு இவனுடைய அந்த தீர்ப்புடைய நிலைமை மாறுமா, என்ன ஆகும்? இவனுக்கு வந்து கொடுக்கப்பட்ட தண்டனை போதுமா, இல்லை அந்த பெற்றோர்கள் விரும்புகிறபடி கடுமையான தண்டனை கொடுக்கணுமா, அல்லது அந்த பொதுமக்களும் மற்ற மருத்துவர்களும் சொல்கிற மாதிரி அரபு நாடுகளை போல பகிரங்கமான தண்டனை கொடுக்கணுமா? நம்ம இந்திய தண்டனை சட்டத்தில் அதற்கு வழி இருக்கா? அப்படி கொடுக்கறதா இருந்தால் சட்ட திருத்தம் பண்ணி இவங்களுக்கு அந்த மாதிரி சட்ட தண்டனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிற உங்களுடைய கருத்துக்களையெல்லாம் நீங்கள் இந்த உள்ளத்தோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நிகழ்வுகளை, செய்திகளை, நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான சித்தரிப்புகளும் இல்லாமல் இடைச்சொல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.